ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் தனம் வந்து அந்த குழந்தைக்காக ட்ரெஸ் வாங்கி வச்சிருப்பாங்க. அதை முத்தழகு வந்து பார்க்குறாங்க. இது யார் வாங்கினது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைக்காக நான் தான் வாங்கினேன், பேச்சியம்மாள் போகிறதுக்கு இதெல்லாம் தூசி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் ஏழை வீட்டு பொண்ணு தான், ஆனால் இது வரைக்கும் அத்தை அந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணது கிடையாது, நீங்கள் குழந்தைக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மருதம் தமிழும் வராங்க. பூமிக்கும் முத்தழகுக்கும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அஞ்சலி பாப்பா மாதிரியே இருக்கு. சுற்றி இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. முத்தழகு வந்து ஏன்டா இப்படி மாமாவை அசிங்கப்படுத்துற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மருது வந்து சொல்றாரு, இது உன்னோட சின்ன வயசு போட்டோக்கா, உனக்கே ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. அஞ்சலியும் ரஜினாவும் பயப்படுறாங்க. பூமி வந்து சொல்றாரு, வேற ஏதாவது சின்ன வயசு போட்டோ இருக்கா, அப்பதான் நம்ம கிளியர் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றாரு. மருது வந்து இல்ல, கொஞ்சம் வளர்ந்த போட்டோஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அஞ்சலி வந்து சொல்றாங்க, நாங்க எடுத்த போட்டோவை ஃப்ரேம் பண்ணிட்டு வந்துட்டு முத்தழகுக்கும் பாப்பாக்கும் சிங்க் இருக்குன்னு கிரியேட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மருது வந்து எனக்கு அப்படி பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. முத்தழகு வந்து பூரி சுட்டுட்டு இருக்காங்க. பூமி அந்த பிளேஸ்க்கு வராரு. முத்தழகு கூட ரொமான்ஸ் பண்றாரு. Thank you.